அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் பங்குனி உத்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய நாள் தாங்க பங்குனி உத்திரம். இந்த நாளில் தான் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார். வள்ளி அவதார தினமும் இன்றைக்கி தாங்க. அந்த பங்குனி உத்திர நன்னாளில் தாங்க சிவபெருமான் பார்வதியையும் ராமர் சீதையையும் பெருமாள் மகாலட்சுமியையும் திருமணம் செய்து கொண்டாங்க. கே பல கோயில்களில் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெறுங்க. மிகவும் அழகு வாய்ந்த இருபத்தேழு கன்னியர்களை சந்திர பகவான் மனைவியாக ஏற்றுக்கொண்டதும் இந்த நாளில் தாங்க. இந்த தினத்தில் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களும் வேலை தேடுபவர்களும் விரதமிருந்து இறைவனை வழிபாடு செய்தால் நினைத்தது நிச்சயம் நடைபெறுங்க. அரசு தொடர்பான வேலைகளும் கைகூடும், வேலை கிடைக்கவும் உயர் பதவி அடைவும் பல நல்ல விஷயங்களும் இன்றைய தினத்தில் விரதம் இருந்து நம்ம சுவாமியை வழிபட்டோம்னா நிச்சயம் கிடைக்குங்க. இன்றைக்கி முருகனோட கோயில்களில் பால் காவடி, பன்னீர் காவடி, சர்ப்ப காவடி, சந்தன காவடி, மச்ச காவடி, தேன் காவடி, தயிர் காவடி, ரத காவடின்னு பல வகையான காவடிகள் எடுப்பாங்கங்க. பங்குனி உத்திரம் இன்றைக்கி சில கோவில்களில் தீர்த்தவாரி நடைபெறும். மக்கள் ஏரி, குளம், ஆறு, கடல் போன்ற இடங்களில் புனித நீராடி புண்ணியத்தை பெறுவாங்க. கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் கூட இன்றைக்கி புனித நீராடி செல்வது வழக்கமாக உண்டுங்க. திருமண முயற்சிக்கு இருக்கும் இளைஞர்கள் இல்லை கன்னியர்கள் யாராக இருந்தாலும் இன்றைய தினம் விரதம் இருந்து நம்ம கடவுளை வழிபட்டோன்னா நிச்சயம் அவங்களுக்கு திருமண தடை விலகி அவங்களுக்கு திருமணம் நடைபெறுங்க. திருமணம் நடக்க வேண்டும் என நினைப்பவர்கள் கூட இந்த நாளில் முருகப்பெருமான் நினச்சி விரதம் இருந்தோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் கைகூடுங்க. நமக்கு எத்தனை பேருக்கு நம்மளால் நல்லது செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கு நம்ம மனசார நன்மையை செய்யணுங்க. இன்றைய தினம் நம்ம கோயில்களுக்கு போய் சுவாமியை வழிபட்டு வரணும் வரணும். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். மன நிம்மதி, குடும்ப ஐஸ்வர்யம், குடும்பத்தில் நடக்க வேண்டிய எல்லா நல்லதும் இன்றைய தினம் நடக்குங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நம்ம துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.